வெளிப்பாடு கொடுத்ததோட கர்த்தர் யோசேப்பை உயர்த்தவில்லை. வெளிப்பாடுக்கு நடத்தி நடத்தி கொண்டு போகும் பொழுது அவருடைய கை மேய்ச்சலுடைய ஒரு டெம்டேஷனுக்குள்ள யோசேப்பு அனுமதிக்கப்படுகிறார். போத்திப்பார் வீட்டுல இவன் மேலதான் கண் போடுகிற நிலை, இவன் மேலதான் உலகம் பார்க்கிறது, இவன் மேலதான் உள்த்து பார்க்கிற எல்லா பார்வைக்கு நடுவுல அகப்பட்ட ஒரு யோசேப்புடைய வாழ்க்கைகளை அந்த பரிசுத்தத்தை காக்கும்படிக்காக வஸ்திரத்தையும் இழந்து கர்த்தருக்காக துணிந்து ஓடின ஒரு தேவ பிள்ளை. ஆமென் சொல்லுங்களேன். அப்படிப்பட்ட கர்த்தருக்கு வயது பரிசுத்தத்திற்காக எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளை கொண்டு இந்த தேசம் பத்தி எரிய போகிறது. நீங்கள் பார்ப்பீர்கள். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஒரு ஒரு யோசேப்பை கொண்டுதான் தேசத்தை, எகிப்து தேசத்தை முழுவதும் அதிபதியாய் கர்த்தர் உயர்த்தினார். ஆமென், ஆமென். ஒரு யோசேப்பு நிமித்தமாக எகிப்து தேசம் முழுவதும் அதிபதியாய், எகிப்து தேசத்தில் ஒரு எழுப்புதலை கொண்டு வருவதற்கு யோசேப்பை கர்த்தர் அதிபதியை நிறுத்தினது. அவனை பார்த்தது, அவனை உத்து பார்த்தது அவனுடைய பரிசுத்தம் மட்டும்தான். வேற எதையும் பார்க்கவில்லை, வேற எதையும் கர்த்தர் குவாலிஃபை பண்ணவில்லை. நீங்க படித்தவர்கள், நீங்க அதிகாரம் உள்ளவர்கள், ஞானம் உள்ளவர்கள், ஆஸ்தி உள்ளவர்கள், எந்த குவாலிஃபைடும் பரலோகம் பார்ப்பதில்லை. தேவன் உன்னை தகுதிப்படுத்தும்படி பார்க்கிற ஒரே குவாலிஃபைடின் பரிசுத்தம். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பரிசுத்தத்திற்காக யோசேப்பு கிட்ட தன் வஸ்திரத்தை உதறி கொண்டு ஓடுறான், ஓடுறான். அவனுக்கு தேவை நான் காக்கப்படணும், அவ்வளவுதான். ஆமென் சொல்லுங்களேன், ஆமென் சொல்லுங்களேன். இதுவரைக்கும் காக்கப்படணும் ஓடுன இடத்துல இந்த தேசத்தை காக்கிற அதிகாரத்தை கர்த்தர் உன் கரத்துல கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி இதுவரைக்கும் பரிசுத்தத்துக்காக நீ போராடி போராடி அலைந்தல்ல, இந்த வருடம் உன் நிமித்தமாய் இந்த தேசம் காக்கப்படும்.